Hi friends, A K sixty four படம் அஜித் சாரால ரொம்பவே டைட் பண்ணப்பட்டிருக்கு ஷூட்டிங் பிளான்லாம். ஏன்னா அவரோட ரேசிங் கேரியருக்காக கொஞ்சம் மாதம் தான் ஃப்ரீயாக இருப்பார். அண்ட் அதுக்கப்புறம் ரேசிங்க்கு போயிடுவார். அதனால அந்த கொஞ்சம் மாசத்துல சீக்கிரமே ஷூட்டிங்கை முடிக்கணும் அப்படின்னு ஆதிக்கிட்டே சொல்லியிருக்காரு. And Adhik also already pre production ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். அண்ட் ஆல்சோ இந்த ஸ்கிரிப்ட் ஒரு மல்டி ஸ்டேரர் ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணி வச்சிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு சினிமா ட்ராக்கர் சைட்லேருந்து இந்த நியூஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டாரு அப்படின்னு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த நியூஸ்லாம் வந்துட்டு இருந்தது. அண்ட் நேற்று கூட ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை ப்ரொடியூஸ் பண்றது ரோமியோ பிக்சர் தான். இவர் ஆல்ரெடி நம்ம தல அஜித் சாரோட நிறைய படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு தேட்டரிக்கல்ல. இப்போ இவரே நம்ம தல அஜித் சார் வச்சு ப்ரொடியூஸும் பண்றாரு. இந்த நியூஸ்லாம் செம்மையா வந்துட்டே இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் அது ஒரு அஃபிஷியல் நியூஸா வரணும், அப்பதான் எங்களுக்கு ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் அகைன் ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை ரெடி பண்ண முடிவு பண்ணிட்டாரு. அண்ட் இந்த மந்த்ல அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மந்த்ல மட்டும்தான் அஜித் சார் அவைலபிளா இருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் ரேஸுக்கு போயிடுவாரு. ஸோ இந்த மந்த்ல மட்டுமே அஜித் சாரை வச்சு ஷூட்டிங் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த படம் நெக்ஸ்ட் சம்மர் ஏப்ரல் ஆறு மே ரிலீஸ் ஆக அதிக சான்சஸ் இருக்கு. அதுக்குள்ள முடிக்கணும்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சம்மர் படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. பட் அக்லி நம்ம நினைச்சதை விட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு. அண்ட் செம்மையான கலெக்ஷனும் வச்சிருக்கு. Two thousand twenty five first ஹாஃப்ல குட் பேட் அக்லி தான் டாப்ல இருக்கு. அதே போல நெக்ஸ்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை செம்மையா கொடுத்துட்டாருன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தமிழ் இண்டஸ்ட்ரியில டாப்ல இருப்பாரு. சரி okay friends, A K sixty four படத்தை பத்தின அப்டேட் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.